அஸ்ஸலாமு அலைக்கும். நமது வாழ்க்கை, ஆபத்து மற்றும் செல்வம் ஆகியவை அல்லாஹ்வால் முன்கூட்டியே தீர்மானிக்கப்பட்டவை. ஆனாலும் சில செயல்கள் மூலம் நாம் அல்லாஹ்வின் ஆசீர்வாதங்களையும் செல்வத்தையும் அதிகரிக்க முடியும். குர்ஆனில் சூரத் அல்பலதில் அல்லாஹ் சுப்ஹானஹு வத்தாலா கூறுகிறான், இந்த உலக வாழ்க்கையை நீ விரும்புகிறாய், ஆனால் மறுமை அதைவிட உயர்ந்ததும் நிலையானதுமாகும். இந்த வசனம் நமக்கு நினைவூட்டுகிறது, இந்த உலகம் தற்காலிகமானது, மறுமையே நிரந்தர இலக்கு. நாம் மறுமையை முன்னிறுத்தி வாழும்போது, அல்லாஹ்வின் திருப்தியைத் தேடும் செயல்களைச் செய்யும்போது, அவன் நமது வாழ்க்கையில் பரகத், ஆசீர்வாதங்கள் வழங்குகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், யாருடைய இலக்கு மறுமையாக இருக்கிறதோ அவரது இதயத்தை அல்லாஹ் செல்வமாக்குவான், அவரது விவகாரங்களை ஒழுங்குபடுத்துவான். இந்த உலகம் அவரிடம் தானாக வரும். ஆனால் உலகத்தை மட்டுமே இலக்காகக் கொண்டவரின் வாழ்க்கை ஒழுங்கற்றதாக மாறும். அந்த செயல்கள் என்னென்ன? முதலாவது சலாத், தொழுகை. ஒரு நாளைக்கு ஐந்து முறை தொழுவது நம்மை அல்லாஹ்வுடன் இணைக்கிறது. இது நமது அன்றாட வாழ்க்கைக்கு ஒரு அமைப்பை வழங்குகிறது, மனதிற்கு அமைதியை தருகிறது, வாழ்க்கையில் பரகத் கொண்டு வருகிறது. குறிப்பாக ஃபஜ்ர் தொழுகை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஃபஜ்ரின் இரண்டு ரக்கத்கள் இந்த உலகத்தை விட மதிப்புமிக்கவை. இரண்டாவது நோன்பு. ரமலானில் நோன்பு நமக்கு சுய கட்டுப்பாட்டையும் அல்லாஹ்வுடனான நெருக்கத்தையும் கற்பிக்கிறது. திங்கள் மற்றும் வியாழன் நோன்புகள் மேலும் பரகத் கொண்டு வரும். மூன்றாவது குர்ஆன் ஓதுதல். குர்ஆன் படிப்பது நமது மனதை அமைதிப்படுத்துகிறது மற்றும் வாழ்க்கைக்கு திசையை வழங்குகிறது. சூரத் அல் ஃபாத்திஹா, அல் பகரா, அல் கஹ்ஃப் போன்ற சூறாக்களை படிப்பது சிறப்பு ஆசீர்வாதங்களை வழங்குகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், உங்கள் வீட்டை கல்லறையாக்காதீர்கள். அல் பகரா ஓதப்படும் வீட்டில் ஷைத்தான் நுழைய மாட்டான். நான்காவது திக்ர், அல்லாஹ்வின் நினைவு. சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர் ஆகியவற்றை உச்சரிப்பது நமது இதயத்தை அல்லாஹ்வுடன் இணைக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஒரு நாளைக்கு நூறு முறை சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சொல்பவரின் பாவங்கள் கடலில் உள்ள நுரை போல் இருந்தாலும் மன்னிக்கப்படும். பின்னர் பாவ மன்னிப்பு, இஸ்திக்ஃபார். அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கோருவது நமது ஆன்மாவை சுத்தப்படுத்துகிறது. குர்ஆனில் அல்லாஹ் சுப்ஹானஹு வத்தாலா கூறுகிறான், உங்கள் இறைவனிடம் மன்னிப்பு கேளுங்கள், அவன் எப்போதும் மன்னிப்பவன். அவன் உங்களுக்கு மழை, செல்வம், பிள்ளைகள், தோட்டங்கள் ஆகியவற்றை வழங்குவான்.
இஸ்திக்ஃபார் நமது வாழ்க்கையில் ஆசீர்வாதங்களை கொண்டு வருகிறது. சுஜூத், சாஷ்டாங்கம், நம்மை அல்லாஹ்வுடன் மிக நெருக்கமாக்கும் தருணம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், உங்கள் இறைவனுடன் மிக நெருக்கமாக இருப்பது சுஜூதில் உள்ளது. எனவே அப்போது அதிகமாக பிரார்த்தனை செய்யுங்கள். புன்னகை மற்றும் சகாத். ஒரு புன்னகை கூட சகாத் ஆகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், உங்கள் சகோதரனுக்கு நீங்கள் கொடுக்கும் புன்னகை ஒரு தானம். சகாத் கொடுப்பது நமது செல்வத்தை சுத்தப்படுத்துகிறது மற்றும் ஆசீர்வாதங்களை அதிகரிக்கிறது. நன்றி செலுத்துவதும் தவக்குல், அல்லாஹுவின் மீது பொறுப்பை ஒப்படைப்பது செய்வதும் வாழ்க்கையில் பரகத் கொண்டு வருகிறது. குர்ஆனில் அல்லாஹ் சுப்ஹானஹு வத்தாலா கூறுகிறான், நீங்கள் நன்றி செலுத்தினால் நான் உங்கள் ஆசீர்வாதங்களை அதிகரிப்பேன். கடைசியாக நல்ல உறவுகளை பேணுவது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், யார் தனது செல்வத்தை அதிகரிக்கவோ அல்லது ஆயுளை நீட்டவோ விரும்புகிறாரோ அவர் உறவுகளை பலப்படுத்தட்டும். இந்த சிறிய செயல்கள் நமது வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை கொண்டு வரும். இந்த உலகில் அமைதியையும் மறுமையில் வெற்றியையும் பெற மறுமையை முன்னிறுத்தி வாழ்வோம்.